சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் என்ன வித்தியாசம்னா, சிவபெருமான் நிறைய சோதிப்பார். நீங்க பெரிய புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல கதாநாயகன் யாரு? பெரிய புராணம் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும், பெரியவர்களுக்கு தெரியும், அடியவர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நூல். அதுல கதாநாயகன் யாரு? கதாநாயகன் இல்ல, கதாநாயகர்கள் 63 அடியவர்கள். வில்லன் யாரு? வில்லன் யாரு? நம்ம சிவபெருமான் தான். வீடு வீடா போய் அடியவர்களை சோதிச்சு அழ வச்சு புள்ளைய கறி சமைச்சு குடுன்னு கேட்டு படிக்கும் போது ஐயோன்னு இருக்கும் நமக்கு. சிவபெருமான் சோதிக்கக்கூடியவர், திருவிளையாடல்களை நிகழ்த்தி காட்டக்கூடியவர். அம்பாள் எங்கே வித்தியாசப்படுகிறாள்னா அவ சோதிக்கவே மாட்டா. அவளுக்கு என்ன பேருன்னா அவ்யாஜ கருணாமூர்த்தின்னு பேரு. காரணமே இல்லாமல் தன்னுடைய பக்தர்கள் மீது கருணையை பொழிபவள். அதுதான் அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.